அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் யார் வீட்டிலையோ ஆட்டையை போட வந்த மூணு பேரை நாம் திட்டம் போட்டு தனித்தனியாக கடத்தி இருக்க மேடா ஆமாண்டா பத்மநாபா நாம் மூணு பேரும் மொத்தமாக சேர்த்து கேட்டதே ஆறு கோடி ஆனால் அவங்க வந்திருக்குது பத்து கோடியை தேடி எத்தனையோ ஊரில் நாங்கள் கைவரிசை காட்டியும் போலீஸோ பொதுமக்களோ எங்களை பிடிக்க முடியலை அப்பேற்பட்ட எங்களை பிளாக்கா பயிலுங்க நீங்கள் கடத்தி வச்சு கொடுமைப்பட்டு தினது தான் மிக பெரிய கொடுமை அதை நினச்சா தான் என் மனசே ஆறலை ஏயா கடத்தணு முடிஞ்சு போச்சு இப்போ அதுக்கு என்ன பண்ணணுன்ற என்ன பண்ணணுமா மறுபடியும் ஒரு ரவுண்டு போக வேண்டியது தான் என்ம்மா ஏய் பாஸ்கர் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தால் எது பேசினாலும் மூணு பேருமே அடிக்கிறாங்கல்ல அப்பாடா மூணு பேரும் போய் சோபாவை உட்காந்துட்டாங்க இப்படி ஒரு நூதனமான குடும்ப கொல்லக்காரங்கள் இப்போதான்டா பார்க்குறம் பரஞ்சோதி ஆமாம் பாஸ்கர் இப்படியெல்லாம் திட்டம் போடுறானுங்க பாரு டேய் பத்மநாபா திருட்டும் கொலையும் அங்கங்கே அடிக்கடி நடக்குதுன்னா அதுக்கு காரணம் அவங்க மட்டும் இல்லைடா நம்ம மக்களும் தான் முட்டாள் ஜனங்க அக்கம் பக்கன்னு அந்யோன்யமாக இருந்தால் நம்ம பாடும் திண்டாட்டம் தான்டா அதை புரிஞ்சுக்கோ என்ன பாஸ்கர் இப்படி சொல்கிற ஆமாண்டா டேய் மூணு பேரும் சோபாவில் உட்காந்துட்டு மூணாவது ரெண்டு போகலாமான்னு யோசிக்கிறாங்க போல இருக்குது அமைதியாக இருங்க யாரும் எதுவும் பேசாதீங்க டீ என்ன காசி பாத்ரூம்ல இருந்து தவிச்சுன்னு இருக்கிறோமேடா அவங்க வெளில போனாங்களா என்னன்னு தெரியலையாடா காசி ஒசமாக மாட்டிக்கணும்ண்டா எனத எப்படி எனத தப்பிக்கிறது டீ அந்த மூட்டையை போடுறா எப்படி தப்பிக்கிறது எனக்கும் தெரியல பட்டு இந்த வீட்டுக்காரங்க எந்த நேரமும் வீட்டுக்கு வரலாம் மறுபடியும் மூணு பேரும் சேர்ந்து வீடு முழுக்க நாம் தேடி வந்த பணத்தை தேடுவோம் தரேங்க ஆஹா டே பரஞ்சோதி பணம் இன்னும் அவங்களுக்கே கிடைக்கலடா அவங்களுக்கு மட்டும் இல்லை பாஸ்கர் நமக்கும் தான் கிடைக்கல நமக்கு கிடைக்கவே கிடைக்காது பாஸ்கர் ஏன்டா அப்படி சொல்கிற அவங்களுக்கு தான் பத்து கோடி வருதில்ல கண்டிப்பாக அந்த பத்து கோடியில் நமக்கு ஏதாவது தருவாங்க என்னங்க இந்த ஃப்ரெஞ்ச் பேடு இதெல்லாம் வச்சு கோட் சூட் போட்டு பக்கா அசத்தலாம் இருக்கீங்க பின்ன கல்யாணத்துக்கு போகணும்னா ஒரு மாதிரி ஸ்டைலாக போன தானே சித்ரா எல்லாரும் மதிப்பாங்க நல்ல வேலை கல்யாணத்துக்கு போயிட்டு சொன்ன மாதிரியே நம்ம திரும்பியாச்சு இந்த சித்ராவோட வீட்டுக்கார் வேறு யாரும் இல்லை சாமிநாதன்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த கண்ணன் தாங்க சாமிநாதன்கிட்ட தங்கத்தை ஆட்டையை போட்டு நாம் இங்கே வந்தாலும் மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது சித்ரா நாம் இங்கே வந்து எவ்வளோ மாசமாச்சு இது வரைக்கும் யாரும் வரல இதுக்கு மேலேயா தேடி வர வரப்போகிறாங்க சொல்ல முடியாது சித்ரா தங்கத்தோட மதிப்பு ஒரு கோடியா ரெண்டு கோடியா ம் நம்மளை தேடாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வரமாட்டாங்க எப்படி சொல்கிற சித்ரா அதான் பாதி தங்கத்தை உங்களுக்கு முன்னாலேயே அவர் ஆட்டே போட்டார் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்